அண்ணாமலை அவர்கள் பாஜக கட்சியை விட்டு விலக போறாரா? அண்ணாமலையை வந்து கழட்டி விட்டுட்டாங்க. அவர் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ கட்சி வந்து எங்கே போயிட்டு இருக்கு, என்ன ஆயிட்டு இருக்கு, மறுபடியும் வந்து பழையபடிக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு பாஜகவுடைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு குமுறல். இந்த குமுறல் வந்து கொஞ்ச நாளாகவே இருந்தாலுமே நேற்று கொஞ்சம் அதிகப்படியாக கேட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழக பாஜகவில் மாநில அளவிலான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து சாதாரணமான நடைமுறை. தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றம் நடந்தது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட அளவிலான தேர்தல்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. அதில் வந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையுமே வந்து நியமனம் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த மாநில பொறுப்பாளர்கள், அதுக்கப்புறம் மாநில தலைவர், ஸோ இவங்களுக்கெல்லாம் தான் பதவி கொடுக்கணும்னு இருந்தது. ஸோ அந்த பதவிகள் தான் வந்து நேற்று கொடுக்கப்பட்டிருக்கு. மாநில பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் இந்த மாதிரி நிறைய பொறுப்பாளர்கள் கொடுத்துருக்காங்க. பாஜகவுடைய துணை தலைவர்கள் வந்து நிறைய பேர் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பட்டியல்லையும் வந்து அண்ணாமலையுடைய பெயரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏங்க, இப்போ வந்திருக்கிற லிஸ்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் அவருக்கு தகுதியான நபர்கள், அவருக்கு தோதான நபர்கள், கட்சிக்கு இவங்க இருந்தால் வந்து இந்த இடத்துல வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இந்த பொறுப்புகளை வாங்குவதற்கு, இந்த பதவிகளை வாங்குவதற்கு கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஒரு லாபி பண்ணியிருப்பாங்க. இப்போ புதுசாக மாநில தலைவர் வந்திருக்காரு, அவரை போய் பார்த்து நமக்கான பதவியை வந்து வாங்குவோம் அப்படிங்கிறது இதெல்லாம் எல்லா கட்சியிலையும் நடக்கிற விஷயம். இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்கு தோதான ஆட்களை வந்து நியமிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி தான் செய்யணும். அவருக்கு தலைவர்னு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, அவர் அதில் சாதிச்சு காட்டணுமா வேண்டாமா? அவர் வந்து அதுக்காக அண்ணாமலை என்ன செஞ்சாரோ அதையே வந்து அவரும் பண்ண முடியுமா? இல்லை அண்ணாமலை வந்து அதற்கு முன்னாடி தலைவர்கள் என்ன பண்ணாங்களோ அதை தான் பண்ணாரா? கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்களையும் நம்ம சாதாரணமாக குறைத்து மதிப்பிட முடியாதுங்கிறத நான் முதல் நாள்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி கிடையாது. அவர் அவருக்குன்னு வந்து திறமைகள் இருக்குது, அவர் களத்தில் செயல்படக்கூடியவர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டு இருக்கேன். அதனால் நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக வந்ததுக்கு அப்புறமா அவருக்கான ஒரு தளபதிகள் பட்டியல், இவங்கெல்லாம் தான் வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து செயல்பட போகிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் தெளிவாக பண்ணியிருக்காரு. நிறைய பேர்த்துக்கு பதவி கொடுத்துருக்காரு, நிறைய முக்கியமான நபர்களுக்கு, ஏற்கனவே பதவியில் இருந்தவங்களுக்கும் கொடுத்துருக்காரு, புதிய நபர்களுக்கும் கொடுத்துருக்காரு. எஸ்ஜி சூர்யா, அஸ்வத்தமன், வீர திருநாவுக்கரசு, கருப்பு முருகானந்தம், இந்த மாதிரி நிறைய ஏற்கனவே நம்மளுக்கு தெரிந்த முகங்களுக்கு அவங்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா குஷ்பு சுந்தர் அவர்களுக்கு வந்து துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே வந்து பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து பதவின்னு மட்டும் பார்க்காம இது எல்லாமே பொறுப்புகள், இவங்க எல்லாம் வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதவி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க ஏற்கனவே, பல்வேறு பொறுப்புகளில் இவங்கெல்லாம் இருந்து அவங்கள நிரூபித்ததுக்கு அப்புறமா தான் இந்த பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எல்லாம் எதையுமே மறந்துடக்கூடாது நம்ம. ஸோ இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் விஷயத்துக்கு வருவோம். எனக்கு வந்து புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக தொண்டர்களாகட்டும் அல்லது அண்ணாமலை ஆதரவாளர்கள் அப்படின்னு தனியாகவும் சொல்கிறேன் நான், அதுக்கே நிறைய பேர் சண்டைக்கு வராங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்காங்க, அண்ணாமலை ஆதரவாளர்களாக மட்டும் இருப்பவர்களும் இருக்காங்க. ஸோ இந்த பாஜக தொண்டர்களுக்கும் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் ஒரு விஷயம்தான் இல்லை, அது வந்து பொறுமை. அரசியலில் கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இதை வந்து நான் மட்டும் சொல்லலை, அண்ணாமலை அவர்களும் தெளிவாக வந்து அவர் பதவியை விலகினதுக்கு அப்புறமா ரெண்டு மூணு இடத்துல இதை பற்றி பேசியிருக்காரு. ஒரு சில இடங்களில் ஒரு சில காலகட்டங்களில் நம்ம வந்து பின்வாங்க வேண்டிய சூழல் இருக்கும், நம்ம பின்தங்க வேண்டிய சூழல் இருக்கும், காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கும், பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கணும். பேஷன்ஸ் அப்படிங்கிறத பற்றியும் வந்து அவர் ஏற்கனவே பேசிக்கிட்டே இருக்கார். ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பாடம். சரி, எதற்காக பொறுமையாக இருக்கணும்? இந்த விஷயமெல்லாம் நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இப்போ நம்மளுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. ஒன்று, தனியாக எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிட்டதோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாஜக தலைமையில் ஒரு அணி அமைத்து நம்ம தனியாக தேர்தலில் போட்டியிடணும். அப்படி போட்டியிட்டால் தேர்தல் முடிவு என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையே. சரி, அது ஒரு ஆப்ஷன், அதுதான் அண்ணாமலை முன்வைத்த ஆப்ஷன். ஆனால் கட்சி மேலிடம் வந்து இன்னொரு ஆப்ஷன் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு கட்சி மேலிடம் ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ அந்த பிளானத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தான் திரு நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. அந்த பிளான் வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறதெல்லாம் எப்போ தெரியும்? நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அமித்ஷா மோடி அவர்களுடைய திட்டம் என்னவா இருக்கு? அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்கிறோம், நம்ம வந்து திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்கிறோம், அதுதான் வந்து டார்கெட். ஸோ இன்னைக்கு வந்து பாஜக தொண்டர்கள்ல பல பேர் வந்து இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அண்ணாமலையை வந்து பதவியிலிருந்து விலக்குனதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்களுக்கு கோபம்லாம் இருக்கு. சரி, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமித்ஷா பிளஸ் மோடியுடைய வியூகம் வந்து வெற்றி பெற்று விட்டால் நீங்கள்லாம் என்ன செய்வீங்க? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைகிறது. கூட்டணி ஆட்சிங்கிறது நான் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லலை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். அதிமுக ஒரு நூற்றி இருபது சீட்டு, பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? அப்போ இன்னைக்கு நம்ம பேசுகிற விஷயம் எல்லாமே வந்து அர்த்தமே இல்லாமல் போயிடும் இல்லையா? நம்ம தொலைநோக்கு பார்வையில் ஒரு கட்சி ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது அதற்கு வந்து சில மாற்றங்களை செய்து தான் ஆகணும். அண்ணாமலை அவர்கள் இருந்து இந்த அதிமுக கூட்டணியை விரும்பி இருப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவருக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு நான் டே ஒன்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியாது, நம்மளால் முன்னெடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிறதுனால தான் அவர் ஒதுங்கிட்டார். யாரும் அவரை பதவியை விட்டு விலக்கலை, யாரும் வந்து அவரை கட்சியில் ஓரங்கட்டலை, அவர் விலகி நிற்கிறார். ஏன்னா அவர் கடைபிடிக்கிறது பொறுமை. இது எனக்கான காலகட்டம் இல்லை, எனக்கான காலகட்டம் வரும்போது நான் தயாராக இருப்பேன். கட்சி எனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ கட்சி வந்து அவருக்கு பதவியே கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அப்படித்தான் அவரை விட்டுருவாங்களா? எங்கேயோ வந்து கர்நாடக மாநிலத்தில் சிங்கம்னு பேர் வாங்கி போலீஸாக இருந்தவரை கூட்டிகிட்டு வந்து தமிழக பாஜகவில் சேர்த்து சேர்ந்த ஒரு ஆறு மாசத்துல அவரை வந்து கட்சி தலைவராக்கி முதல் தேர்தலில் சீட்டு கொடுத்து அவருக்கு வந்து இவ்வளவு பேக்கப் பண்ணி அவரை கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த திட்டமும் இல்லாமையா வந்து த பாஜக மேலிடம் இப்படி பண்ணும்? நீங்க வந்து அமித்ஷாவை பத்தியும் மோடியை பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதானா? எது நடந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுனால தான் தமிழகமே இப்படி இருக்கு. நம்ம எல்லா விஷயத்திலையும் பொறுமையா தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்க கத்துக்கணும். இது எங்க போகுது, ஏன் இந்த மாற்றங்கள் நடக்குது, இதையெல்லாம் வந்து நீங்களே வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேடினீங்க அப்படின்னா உங்களை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாங்க. நயினார் நாகேந்திரனுக்கு தேவையான நபர்கள், அவரு தலைவராக இருக்காரு, அவருக்குன்னு ஒரு பணி கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல அவர் ஜெயிக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பா அவர் என்ன நினைப்பாரு, நமக்கு கட்சி மேலிடம் நம்மளை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம சிறப்பா செய்யணும்னு நினைப்பாரா மாட்டாரா? சரி, என்ன தலைவர் பதவி பெரிய பதவி, நம்ம பாட்டுக்கு ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு இருக்காரு அவரு. அவரும் சுற்றுப்பயணம் போறாரு, அவரும் வந்து கட்சியை பலப்படுத்துறதுக்கு நினைக்கிறாரு. கட்சியை கீழ்மட்ட லெவல்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க நடக்கலன்னு நினைக்காதீங்க, களத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் நயினார் அவர்களுடைய பலம். அதனால அவரை வந்து குறைத்து மதிப்பிடுவதே வந்து ரொம்ப தவறு. அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக இந்த கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படவும் இல்லை, அவரை வந்து ஒதுக்கி வைக்கவும் இல்லை. அவரு ஒதுங்கி இருக்கார், அவரு பொறுமையா காத்திருக்கார். இது எனக்கான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்கார். அதற்காக வந்து அவர் மொத்தமாகவும் ஒதுங்கிடல. கட்சி அழைத்து ஒரு வேலையை செய்ய சொல்றாங்க அப்படின்னா உடனே வந்து செய்யறாரு. நாளைக்கே மாநில தலைவர் கூப்பிட்டு அண்ணாமலை அவர்களே இந்த பொறுப்பு உங்களுக்கு, நீங்க தான் பண்ணணும்னு சொன்னா அவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டார். அரசியல்ல பொறுமை தாங்க எல்லாமே, காத்திருக்கணுங்க. ரொம்ப எளிமையான விஷயம். ஒரு சட்டமன்ற தேர்தலில் தோத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷம் காத்திருந்தா தான் முடியும். உடனே வந்து நடக்குமா? தமிழக அரசியல்ல பொறுமைக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கருணாநிதியை தான் சொல்லணும். எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பதிமூணு வருஷம் அவரால் ஆட்சிக்கு வர முடியல. ஆனாலும் காத்திருந்தார் இல்லையா?
எனக்கு அரசியலே வேண்டாம்ப்பான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிருந்தா இன்னைக்கு திமுகவுடைய இந்த சாம்ராஜ்யம், கலைஞர் கருணாநிதியுடைய சாம்ராஜ்யம் உருவாயிருக்குமா? ஆனால் அவர் காத்திருந்தார் பதிமூணு வருஷம் பொறுமையா இருந்தார் இல்லையா? என்னைக்காவது இந்த நிலைமை மாறும், நமக்கான காலகட்டம் வரும் அப்படின்னு அவர் காத்திருந்து கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருந்ததுனால்தான் இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில் இருக்கு. அது எல்லாருக்குமான பாடம். நான் சொல்றது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமான பாடம். பாஜகவுக்கும் அதுதான். பாஜக இன்னைக்கு களத்துல போராட ஆரம்பிச்சிருக்கு. எப்படி திமுக வந்து பதினைந்து வருடங்கள் களத்துல போராடி அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே மாதிரி பாஜகவும் ஆட்சியை பிடிக்கும். அந்த நாள் கண்டிப்பா வரும். தமிழகம் எங்கேயும் போயிடாது. கண்டிப்பா தமிழகத்தில் பாஜக ஆட்சி நடந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கான காலகட்டம் வரும். அந்த காலகட்டத்தை நோக்கி தான் நாம எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல அந்த பாதையில சிலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். இப்ப அண்ணாமலை நம்ம தனியா போகணும்னு சொல்றாரு, இந்த பாதையில போலான்னு சொல்றாரு. டெல்லி மேலிடம் அது வேணாம்ப்பா, நம்ம அதிமுகவோட கூட்டணியில போலான்னு சொல்றாங்க. இரண்டிலும் சாதகங்கள் பாதகங்கள் எல்லாமே இருக்கும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு வந்து அண்ணாமலையை ஒதுக்கிட்டாரு, அண்ணாமலை வந்து விலக போறாரு, உடனே அவர் வந்து கட்சியை விட்டு வெளியில வரணும், அவர் தனி கட்சியை ஆரம்பிக்கணும், அவர் அரசியலை விட்டே விலகிடலாம், பாஜக தமிழக பாஜக தலைவர்கள் முதுகுல குத்திட்டாங்க, மோடியும் அமித்ஷாவும் ஏமாத்திட்டாங்க, என்ன இதெல்லாம்? இப்படியெல்லாம் வேற எந்த கட்சியிலையாவது சொல்றாங்களா? அரசியல்ல அதிகாரமும் பதவியும் வேணும்னா காத்திருந்தா தான் கிடைக்கும். உடனே யாரும் நம்ம கையில தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி. அவர் அதில் வந்து அண்ணாமலை என்ன நினைச்சாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறது கிடையாது. அண்ணாமலை ஒரு பிளானை வைக்கிறாரு, அது வந்து டெல்லி மேலிடம் ஓகே இது இருக்கட்டும், இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா என்ன வேணா மாறலாம். அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது. கட்சி வந்து கரைஞ்சு போயிடும், நான் வந்து அண்ணாமலை தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன், திமுக வந்தாலும் பரவாயில்ல, இப்படியெல்லாம் பேசுறதுல அர்த்தமே கிடையாது. இப்போ நான் தான் திரும்ப திரும்ப ஒரே விஷயம்தான் சொல்கிறேன், அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்கிறதையெல்லாம் நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அண்ணாமலை வாயிலேருந்து அஃபீஷியலாக ஒரு வார்த்தை ஏதாவது வருதா? என்ன கட்சியிலேருந்து ஒதுக்கிட்டாங்க, என்ன ஓரங்கட்டிட்டாங்க, மோடியும் அமித்ஷாவும் என்னை ஏமாத்திட்டாரு, நான் வந்து வெளியில் போகிறேன், இப்படி ஏதாவது சொன்னாரா? அவர் திரும்ப திரும்ப தொண்டர்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயம் என்ன? பொறுமையாக இருக்கணும், இப்போ நான் ஒதுங்கி இருக்கேன், இது எனக்கான காலகட்டம் இல்லை, இவ்வளோதான். இதைத்தான் நானும் சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்கறதுல என்ன பிரச்சனை? அதை விட்டுட்டு இந்த எதிர்கட்சிகள் அல்லது கூட்டணி கட்சிகளுடைய சூழ்ச்சிகளுக்கு வந்து நம்மளும் பலியாகி, நம்மளும் மன உளைச்சலாகி, நம்மளும் தேவையில்லாமல் நாலு பேர்த்த ஒரு தவறாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதெல்லாம் தேவையே இல்லையே. உங்களுக்கு வந்து அண்ணாமலை மட்டும்தான் பிடிக்கும், நான் அண்ணாமலையை அரசியலை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னா அவர் களத்தில் வரும்போது நீங்கள் பாருங்கள், மற்ற இடத்துல வந்து வேடிக்கை பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள், அரசியலை கற்றுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, யார் என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்தால் கூட உங்களுக்கு பொய் தான் தெரியும். அதையும் தாண்டி நம்மளுக்கு நுண்ணறிவு இருந்தால் மட்டும்தான் இந்த நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்குதுங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் அரசியல். அதனால் அண்ணாமலை அவர்களை பற்றிய இந்த வதந்திகள், இந்த சர்ச்சைகள் இதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம பாஜகவுக்காக அண்ணாமலைக்காக நம்ம வேலை பார்ப்போம். அந்த வேலை வந்து ப்ரொடக்டிவாக இருக்கட்டும், அந்த வேலைக்கு வந்து ஏதாவது ஒரு பலன் கிடைக்கட்டும். நம்ம வந்து வம்பு பேசுறதுனாலேயோ வதந்தியை பரப்புறதுனாலேயோ எந்த பலனும் கிடையாது. அதற்கு பதிலாக பாஜகவுடைய திட்டங்களை பற்றி பேசலாம், திமுகவுடைய குறைபாடுகளை பற்றி பேசலாம், இந்த ஆட்சியுடைய அவலங்களை பற்றி பேசலாம், இங்கே நடக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகளை பற்றி பேசலாம். நம்ம பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்குது. அதை விட்டுட்டு இந்த வம்பும் வதந்தியும் வேண்டாம். நன்றி.